அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம சாக்லேட் பேன் கேக் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த மிக்ஸி ஜாரில் 2 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து 250 கப் அளவுள்ள மெஷர்மெண்ட் கப்பு. இது அப்போ மொத்த மாவானது அரை கிலோ அளவு, அதாவது 500 கிராம் அளவு மைதா மாவு இப்போ இதோடு சேர்த்திருக்கேன். மாவு சேர்த்ததுக்கப்புறம் 2 முட்டை வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஒரு முட்டை, அடுத்து 2 முட்டை இப்போ இதோட சேர்த்தாச்சு. முட்டை சேர்த்ததுக்கப்புறம் நார்மல் சுகர் அளவில் பார்த்தீங்கன்னா 125 கிராம் அளவு நார்மல் சுகர் வந்து இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். அடுத்து பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து கொக்கோ பவுடர் 60 ml, அதாவது அளவில் பார்த்தீங்க அப்படின்னா 1/4 கப் அளவு கொக்கோ பவுடர் வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் வந்து இப்போ இதோட சேர்த்துருக்கேன். அடுத்து பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன் அளவு இப்போ இதோட சேர்த்துருக்கேன். சாக்லேட் சிப் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ இதோட சேர்த்துருக்கேன். பால் வந்து 150 ml பால் சேர்த்துக்கிறேன். இது ஏற்கனவே சூடு பண்ணி ஆற வச்ச பால் தான். அந்த பால் இப்போ வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து 100 ml வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸி ஜாரில் நம்ம நல்லா வந்து அரைச்சி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேறு ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது தெரிஞ்சு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்டில் தான் நம்மளுக்கு இருக்கணும். எல்லாத்தையும் இப்போ ஃபுல்லாக வந்து இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இந்த பேட்டரை வச்சு நம்ம இப்போ பேன் கேக் செஞ்சுக்கலாம். ஒரு சாஸ் பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த சாஸ் பேன் வந்து நார்மல் ஆயில் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மல் ஆயிலானது ஒரு ஸ்பூன் அளவு இப்போ நான் சேர்த்துட்டு இந்த ஆயில் வந்து எல்லா பக்கட்டும் ஸ்ப்ரெட் ஆகணும். அந்த அளவு ஃபஸ்ட் லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஆயில் வந்து சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்கூப் அளவு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் மாவு இதோடு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு அரை ஸ்கூப். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு வந்து சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அடிப்பிடிச்சிடும். அந்த ரீசனுக்காக நான் சிம்மில் வச்சு இப்போ குக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஒரு சைடு வந்து வெந்து வரட்டும். ஒன் சைட் குக் ஆகி நம்ம பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இதை அப்படியே ஸ்லோவாக வந்து இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு நம்ம ஸ்வீட் செய்யும்போது அடி பிடிக்க நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துருக்கு பார்த்தீங்களா. அதனால தான் மெயின் ரீசன் வந்து சிம்மில் வச்சு நம்ம குக் பண்ணணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கமும் வெந்திருக்கும், நம்ம திருப்பி பார்க்கலாம். வா, ரெண்டு பக்கட்டும் நம்மளுக்கு வந்து செம்ம சூப்பராக வெந்து வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த பேன் கேக் வந்து எப்படி இருக்குன்னு காட்டுறேன். செம்ம சூப்பராகவும் சாஃப்டாகவும் இருக்குது பாருங்களேன். செம்மையாக இருக்கும் இந்த பேன் கேக்கு.
இது சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். சாப்பிடும்போதே இது நல்லா சாஃப்டாகவும் ரிச்சாகவும் இருக்கும். ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கூட வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்தப்பில் உங்களுக்கு ஸ்வீட்டோட அளவை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான சாக்லேட் பேன் கேக் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறது சொல்லுங்கள். Thank you.